கர்த்தருக்குள் ஸ்தோத்திரம். நான் இந்து குடும்பத்தில் பிறந்த ஒரு மகள். நான் எங்கள் அப்பா அப்படி இந்து சாமி கோயில் பெரியப்பாளி அம்மா அந்த அம்மா இந்த அம்மாலாம் எங்கள் அப்பா கும்பிடுவார். அதில் நல்லா தேறி போய் தான் இருந்தேன். எனக்கு திடீர்னு ஒரு கல்யாணத்தில் திருக்கண்டலம், என் பேர் வரலட்சுமின்ற பேர் சமாதானமாக்கிட்டாங்க, ஞானஸ்தானம் கொடுத்து.
உங்கள் பேர் ஊரை சொல்லுங்கள்.
இப்போ எல்லாருமே என்னை சமாதானம் தான் கூப்பிடுவாங்க. சட்டிட் பேர் வரலட்சுமி, எங்கள் வீட்டுக்கார் பேர் சோக்கு. எனக்கு 4 பிள்ளைங்க பிறந்துருக்குறாங்க. எல்லாமே கிறிஸ்டின் ஆயிட்டாங்க. எனக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பாஸ்டர் சர்ச்சுக்கு போனேன். அந்த பாஸ்டர் எனக்கு அறிவுரை உரைத்தார். மகளே, நீ இதில் இருக்கிறதுல பிரயோஜனம் இல்லைம்மா, ஆண்டவரை தேடுமா, ரட்சிக்கப்படுமா, உனக்கு நன்மை ஆண்டவர் வழிகாட்டுவாருமா, அதன்படி நீ இருமான்னு எனக்கு ஆண்டவர் ஒரு உபதேசத்தின் மூலமாக எனக்கு எடுத்து சொன்னார். அதை வச்சு நான் என்ன பண்ணேன், கொஞ்ச நாள் சர்ச்சுக்கு போயின்னு வந்துருந்தேன். இதுக்குள்ளே எனக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ணிட்டாங்க. அவர் என்ன பண்ணார், அவங்களும் ஒரு கிறிஸ்டின், அவங்க எனக்கு ஞானஸ்தானம் கொடுத்து எனக்கு கல்யாணம் பண்ணாங்க. 71லேயே எனக்கு கல்யாணம் ஆச்சு. 70 ஞானஸ்தானம் எடுத்தேன். 71லேருந்து இப்போ 53 வருஷம் ஆக போகுது. இதுவரையிலும் ஆண்டவருக்குள்ளே நான் கிருபையாக தான் இருக்கிறேன், நல்லபடியாக ஒரு கஷ்டமே படல. ஆனால் இந்து இதில் இருக்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான், ரொம்ப வேதனைப்பட்டேன், ரொம்ப துயரப்பட்டேன், துன்பப்பட்டேன். நான் எந்த சாமியாட்ட சொல்லிட்டு ஆழுதுன்னு கூட வருத்தப்பட்டேன் நான். இருந்தாலும் என் தேவனுக்குள்ளே வந்து எனக்கும் எத்தனையோ சோதனைகள் வந்தது. ஆண்டவருக்குள்ளே எனக்கு எத்தனையோ சோதனைகள், வேதனைகள், சஞ்சலங்கள், தவிப்புகள் எல்லாம் வந்தது. சோதனை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான்னு சொன்னார் ஆண்டவர். அதை நான் மனசில் வச்சுக்கின்னு எனக்கு எத்தனையோ இக்கட்டுகள் வந்தது, என் பிள்ளைங்க மூலியமாக பிரச்சனைகள் வந்தது, எல்லாத்தையும் தாங்கிக்கின்னு இந்த வயசான காலத்தில், எனக்கு வயசு 72, இந்த வயசான காலத்தில் ஒன்றா ஆண்டவருடைய சாட்சியை சொல்லிக்கின்னு, அவருடைய உபதேசத்தை பண்ணிக்கின்னு, அவருடைய ஊழியத்தை மாதிரியே எடுத்து சொல்லிக்கின்னு மற்றவங்களுக்கு நான் இதுக்குள்ளே அவர் கிருபையினால நான் நல்லா போகிறேன் வரேன், நல்லா தான் இருக்கிறேன். இதுவரை எனக்கு எந்த நோவும் வந்ததில்லை. ஆண்டவர் என் நோய் நொடி இல்லாத என்னை நடக்க கிரியை செஞ்சார். அவருக்கு நன்றி சொல்லிக்கின்னு எப்போதுமே நான் இருப்பேன், நன்றி சொல்லிக்கினே இருப்பேன். இதுவரையிலும் நன்றி சொல்லிட்டு அவருக்கு இனிமேல் என்னை அவர் நான் இருக்க போகிறது இன்னும் கொஞ்சம் காலம், வயசாகி போச்சு. அந்த கொஞ்ச காலத்துக்கு என் தேவன் நன்மையாக நடத்துவார். அந்த நம்பிக்கை, விசுவாசம், உறுதியோடு நான் காத்து கொண்டிருக்கிறேன். என் தேவன் ஒரு காலம் என்னை கைவிட மாட்டார். அந்த விசுவாசத்தோடு தான் நான் இருக்கிறேன். ஐயாவங்களை பார்த்து பேசுவேன், அம்மாங்களை பார்த்து பேசுவேன். எங்கன்னா பஸ்ஸில் போனால் கூட பாட்டு பாடுவேன், ஆண்டு ஒரு பாட்டை பாடுவேன், அவர் வசனத்தை சொல்லுவேன். எத்தனையோ பஸ்ஸில் எனக்கு கை கொடுத்துக்கிறாங்க, ஐயா நல்லா பேசுகிறாங்க அந்த அம்மா, நல்லா பாடுறாங்க அந்த அம்மா அப்படின்னு. இப்போ கூட ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன், அம்மா கைப்பிரதி கொடுத்தாங்க. அதை கொண்டு தான் நான் என்ன பண்ணேன், அந்த அம்மா வாமா எங்கள் இங்கே வந்து பேசுமா, ஒரு வார்த்தை சொல்லுமா, பாடுமான்னாங்க. அந்த அழைப்பு கொடுத்தா ஐயா மூலியமாக இப்போ நான் சாட்சி சொல்கிறேன். இந்த சாட்சி நான், இது உண்மை உள்ள சாட்சி, இது பொய் சாட்சி கிடையாது. நீங்கள் நம்பலாம் அந்த சாட்சியை. நீங்களும் ஆண்டவருக்குள்ளே ரட்சிக்கப்பட வேண்டும் என்று உங்களை நான் கைவிட கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய விசுவாசத்துக்கு ஆண்டவர் நன்றி காட்டும்படியாகவும் நன்றி செய்வார் என்ற உறுதியோடு காத்திருக்கிறேன். எப்பவுமே என் தேவனை நான் கைவிட மாட்டேன். அதே போல் நீங்களும் இருக்க வேண்டும் என்று கெஞ்சி மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். இயேசு ஜெபத்தை பிதாவே.